ஐஎம்எஃபினுடைய அந்த தகவலை அடிப்படையாக வைத்து இன்றைய லங்காதீப பத்திரிகை மதுரமான செய்திகளை பிரதானமாக இட்டிருப்பதை நாங்கள் காணலாம். அதே போல இன்று லங்காதீப பத்திரிகை இவ்வாறு சொல்கிறது: காசு வெடிக்கலாட்ட வியதம் பியவண்ண ப லைட் பில நக்கண்ண ஐஎம்எஃப் உபதேஸ் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே கட்டணத்தை அதிகரித்தீர்கள் என்பதற்காக செலவுகளை பூர்த்தி செய்ய முடியாது. எனவே இந்த மின் கட்டணத்தை அதிகரிக்க வேண்டும் என்பதாக சர்வதேச நாணய நிதியத்தினுடைய அந்த பரிந்துரையில் மீண்டும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. අසීරු කාලයක් අවසන් රට හැර යන්න ඕනේ නැහැ என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இக்கட்டான காலப்பகுதி நிறைவுக்கு வந்திருக்கிறது. எனவே நாட்டை விட்டு எவரும் வெளியேறி செல்ல வேண்டிய தேவை இனி இல்லை என்பதாக பீட்டர் ப்ரூவர் தெரிவித்திருக்கிறார். ராஜ்ய விவசாயிக்கான் பிருத்திவிகதகிரிம என்பதாக இன்னொரு தகவல் இருக்கிறது. குறிப்பாக அரச நிறுவனங்கள் அல்லது அரசினுடைய இந்த வர்த்தகங்களை மீள மறுசீரமைக்க வேண்டி வரும் என்பதாக வேண்டும் என்பதாகவும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ඉන්ධනවලට විදුලියට පිරිවැයට සරිලන මිලක් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. அதே போல எரிபொருளுக்கும் மின்சாரத்துக்கும் அதனுடைய செலவுகளுக்கு ஏற்ற வகையிலான கட்டணத்தை அறவிட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. வெடி வெடு லபான் நான்கின் துப்பத்துன் வெணுவின் கபவி மக் என்பதாக அந்த செய்திக்கு இன்னும் ஒரு உபத்தலைப்பிடப்படுகிறது. எனவே அதிக சம்பளம் பெறுகின்றவர்கள் இந்த பாதிக்கப்பட்ட அல்லது ஏழ்மையில் வாடுகின்றவர்களுக்காக சில அர்ப்பணிப்புகளை நீங்கள் செய்தாக வேண்டும் என்பதாக சர்வதேச நாணய நிதியம் பரிந்துரைகளை முன்வைத்திருப்பதாக இன்று தினம் லங்காதீப பத்திரிகையிலும் தொடர்பான செய்தி இடம்பெற்றிருப்பதை காணலாம். அதே போல் இன்றைய தமிழன் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி வருகிறது. வரப்போகும் நாட்கள் இலங்கைக்கு சாதகமாக அமையும், ஐஎம்எஃப் தூதுக்குழு பிரதானி பீட்டர் ப்ரூவர் எதிர்வு கூறல் என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி இடம்பெற்றிருப்பதை காணலாம். இன்றைய தினகரன் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி வந்திருக்கிறது. இவ்வாறு நாட்டின் எதிர்காலம் இனி வளமானதாக இருக்கும், ஐஎம்எஃப் பிரதானி பீட்டர் ப்ரூவர் நம்பிக்கை என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுவது நாங்கள் காணலாம். எனவே நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி பீட்டர் ப்ரூவர் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். எனவே இலங்கையினுடைய தற்போதைய பொருளாதார நிலவரம் தொடர்பான விடயங்களையும் சுட்டிக்காட்டி பல விடயங்களை அவர் சொல்லிக்காட்டியிருக்கிறார். இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையில் வரி விலக்கை தவிருங்கள், செலவினத்தை ஈடு செய்யும் மின் கட்டண நிர்ணயம் அவசியம், நாணய நிதியம் வலியுறுத்து என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே நேற்று அவர் தெரிவித்த கருத்துக்கள் நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக பார்க்கலாம். இலங்கை வரி விலக்குகள் அளிப்பதை தவிர்க்க வேண்டும் எனவும் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டத்தின் நிபந்தனைகளுக்கேற்றவாறு அமைந்திருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தேசிய வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் சர்வதேச நாணயத்தின் இலங்கைக்கான செயற்திட்ட தலைவர் பீட்டர் ப்ரூவர் தெரிவித்திருக்கின்றார். இலங்கைக்கான விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டம் குறித்த மூன்றாம் கட்ட மீளாய்வு தொடர்பில் எட்டப்பட்ட உத்தியோகத்தர்மட்ட இணக்கப்பாட்டுக்கு கடந்த வெள்ளிக்கிழமை சர்வதேச நாணயத்தின் சபை பணிப்பாளர் சபை ஒப்புதல் வழங்குகிறது. அதனை அடுத்து வாஷிங்டனில் உள்ள சர்வதேச நாணய தலைமையகத்தில் இலங்கை நேரப்படி நேற்று திங்கட்கிழமை முற்பகல் எட்டு முப்பது மணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் சர்வதேச நாணயத்தினுடைய இலங்கைக்கான செயற்திட்ட தலைவர் பீட்டர் ப்ரூயர், பிரதி தலைவர் கிறிஸ்டியானா மற்றும் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்த்ரா டெஸ்பிராயே வால்ட் மைக்கேல் ஆகியோர் கலந்து கொண்டு இலங்கையின் சமகால பொருளாதார நிலவரம் தொடர்பில் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதன்படி கடந்த கால பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கை குறிப்பிடத்தக்க அளவு மீட்சியடைந்திருக்கும் நிலையில் தற்போது வரி வருமானத்தை அதிகரிப்பதிலும் இலக்கிடப்பட்ட சமூக பாதுகாப்பு செயற்திட்டங்களை மேம்படுத்துவதிலும் பொது நிதியை திறம்பட முகாமை செய்யக்கூடிய வகையிலும் செலவினங்களை ஒழுங்குபடுத்துவதிலும் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என பீட்டர் ப்ரூவர் வலியுறுத்தியிருக்கின்றார். அதேவேளை மின் கட்டணத்தை பொறுத்தமட்டில் செலவினத்தை ஈடு செய்யக்கூடிய வாரான கட்டண நிர்ணய முறையை பின்பற்றுவது அவசியம் என சுட்டிக்காட்டிய அவர், கடந்த ஜனவரி மாதம் மேற்கொள்ளப்பட்ட மின் கட்டணத்தின் குறைப்பின் போது இம்முறைமை பின்பற்றப்படவில்லை என கரிசனை வெளியிட்டிருக்கின்றார். அது மாத்திரமின்றி எதிர்வரும் காலத்தில் மீண்டும் மின் கட்டணத்தை நிர்ணயிக்கும் போது அது செலவிடத்தை ஈடு செய்யக்கூடிய விதத்தில் அமைய வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருக்கின்றார். அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் சர்வதேச நாணயத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்ட நிபந்தனைகளுக்கு ஏற்ப அமைந்திருப்பதாகவும் இது குறித்து தாம் உன்னிப்பாக அவதானித்து வருவதாகவும் பீட்டர் ப்ரூவர் அவர்கள் தெரிவித்திருக்கின்ற விடயங்களும் பிரதானமான விடயமாக இன்று தினம் பத்திரிகை இடம்பெற்றிருப்பதை காணலாம். எனவே மேலும் பல விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதை வரவேற்கத்தக்க வகையில் இலங்கையின் கையிருப்பு சர்வதேச நாணயத்தையும் பாராட்டு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை மற்றும் ஒரு தலைப்பை தருகிறது. இலங்கையின் கையிருப்புகள் சர்வதேச நாணயத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டத்தின் ஊடாக அடைவதற்கு எதிர்பார்க்கப்பட்ட இலக்கில் அரைவாசி அடைந்திருப்பதாகவும் இது பெரிதும் வரவேற்கத்தக்க விடயம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே அது மேலும் சில விடயங்களை அவருக்கு சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். அங்கு அவர் பல விடயங்களை சுட்டிக்காட்டி இருந்தார். அதன்படி இலங்கையின் தற்போதைய பொருளாதார முன்னேற்றம் குறித்து கருத்து வெளியிட்ட அவர், நான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் முதற் தடவையாக இலங்கைக்கு வருகை தந்த போது நாடு பாரிய நெருக்கடிக்கு முகங்கொடுத்திருந்தது. பொதுமக்கள் எரிபொருள், எரிவாயு, உணவு மற்றும் மருந்து உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக நீண்ட வரிசையில் காத்திருந்ததோடு பொருளாதார நடவடிக்கைகள் சமிதமடைந்திருந்தன. அக்காலப்பகுதியில் தீவிர நெருக்கடியின் விளைவாக இலங்கை அதன் பொருளாதார தொழிற்பாடுகள் மூலமான வருமானத்தில் பத்து சதவீதத்தை இழந்திருந்தது என அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இருப்பினும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சர்வதேச நாணயத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டதிலிருந்து தற்போது வரை இலங்கை கடந்த ஐந்து வருடத்தில் ஐந்து வருட காலத்தில் இழந்த வருமானத்தில் நாற்பது சதவீதத்தை மீள பெற்றிருப்பதாகவும் இலங்கையின் அண்மைய பொருளாதார வளர்ச்சி ஐந்து தசம் ஐந்து சதவீதம் அமைந்த அமைந்திருப்பதே மீட்சிக்கு சான்று எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதோடு எதிர்காலத்தில் இலங்கையின் பொருளாதார வாய்ப்புகள் அதிகரிக்கும், வருமானம் உயர்வடையும், வறுமை மட்டம் வீழ்ச்சியடையும், புதிய வாய்ப்புகளை தேடி மக்கள் புலம்பெயரும் எண்ணிக்கையில் குறைவடையும் என்றும் பீட்டர் ப்ரூவர் நம்பிக்கை வெளியிட்டிருப்பதாக அந்த செய்திகளும் முக்கியமாக இருப்பதை காணும். எனவே இந்த பொருளாதார கொள்கையோடு இந்த திட்டங்களோடு நாங்கள் கூறிய விடயங்களை பரிந்துரைகளை கடைபிடித்து முன்னோக்கி செல்கின்ற போது எதிர்காலத்தில் நாடு வளமான நாடாக மாறும். எனவே அப்போது யாரும் பொருளாதாரத்தை தேடி வெளிநாடுகளுக்கு அல்லது புலம்பெயர் செய்ய வேண்டிய தேவை இல்லை, நாட்டுக்குள்ளே எல்லாம் உருவாகும். எனவே அதற்கு சில அர்ப்பணிப்புகளை செய்ய வேண்டும் என்பதாக சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இந்த போராட்டம் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பிலும் பேசப்பட்டது. எனவே அந்த போராட்டங்கள் இந்த ஐஎம்எஃபினுடைய செயற்பாடுகளுக்கு எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு கேள்வி ஊடகவியலாளர் கேட்கப்பட்டது. எனவே அந்த கேள்வியின் போது பீட்டர் ப்ரூவர் அவர்களுக்கு அது பதில் வழங்குகின்ற போது குறிப்பிட்ட முக்கியமான விடயம், எனவே நாட்டினுடைய பொருளாதாரத்தை முன்னே கொண்டு செல்கின்ற போது இந்த அதிகளவான வரி விலக்கீடுகள் மற்றும் இந்த சம்பள அதிகரிப்பு போன்ற விடயத்தில் பாரிய பிரச்சனை மீண்டும் உருவாக்கக்கூடும். எனவே அதிக வருமானம் பெறுகின்றவர்கள் தொடர்பான ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். எனவே அவர்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்புகின்ற வகையில் சில அர்ப்பணிப்புகளை செய்ய வேண்டிய நிலைமை இருக்கிறது என்பதாகவும் பீட்டர் ப்ரூவர் அவர்கள் குறிப்பிட்ட விடயங்கள் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம்.